அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்தை பற்றி நம்மளுடைய சேனல்லையே நிறைய நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரத முறைங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக நம்ம கொண்டாடுவோம். நம்ம வீடுகள்லாம் விரதம் இருப்போம், மேற்கொள்வோம். ஆனால் ஏகாதசி அப்படிங்கிறது மாதா மாதம் வரக்கூடிய இந்த நாள்லையும் நம்ம பெருமாளுடைய வழிபாடுகள் செய்து மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த வகையில் இந்த ஏகாதசி விரதத்தை யார் கடைபிடிக்கலாம், எப்போது கடைபிடிக்கலாம், இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதால நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றம் வரும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழு மலையானுக்கு கோவிந்தா, பெருமாளை போற்றி என்ற வாசகங்களை எல்லாம் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பெருமாளுடைய விரதங்கள் பற்றியோ அல்லது அவர் பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜாதகத்திற்கான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் நான் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வழிகாட்டியாக இந்த ஜோதிட பலன்கள் உங்களுக்கு அமையலாம். சரி, ஏகாதசி விரதம் அப்படின்னு பார்க்கும்போது ஏகாதசியை விட சிறந்த ஒரு விரதமே கிடையாது அப்படின்னு ப பதினெட்டு புராணங்கள் வழியாகவும் சொல்கிறாங்க. அதாவது இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதத்திற்கு தயாராகணும். அன்றைய தினம் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதை நாம் முதல் நாளே பறித்து தயார் நிலையில் வச்சுக்கிறது முக்கியம். இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக பெருமாளுடைய பெயர்களை, அதாவது அவருடைய நாமத்தை நாம் சொல்லி வழிபாடு செய்கிறது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருந்தே விரதம் இருக்கிறத விட நம்ம கோவில்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கூட சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் இது போல் விரத முறைகள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது ஏகாதசி மட்டும் இல்லை, எந்த ஒரு விரத முறையாக இருந்தாலும் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாம் ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த விரதம் அன்னைக்கு பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுப்பது, குறிப்பாக உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பது மிக மிக நல்லது. அந்த உணவுப் பொருட்களை நம்ம யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழை எளியவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கு, அதாவது பசுமாட்டிற்கு பழங்கள் சில பேர் கொடுப்பாங்க, கீரைகள் கொடுப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது.
தேய்பிறை காலத்துல பதினோராம் நாளாக இரண்டு முறை ஏகாதசி திதி வரும். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய ஏகாதசியை சுக்லபட்ச ஏகாதசி அப்படின்னு நாம சொல்றோம். அதே போல பூர்ணையை அடுத்து வரக்கூடிய நாளில் இருந்து அமாவாசை முடிய இருக்கக்கூடிய கிருஷ்ணபட்சம் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு அமாவாசை அப்பூர்ணையை அடுத்து ஏகாதசியை கிருஷ்ண பட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஏகாதசி பற்றி இவ்வளவு விஷயம் சொல்கிறோமே, இதெல்லாம் ஏன் கடைப்பிடிக்கிறோம், எதனால் கடைப்பிடிக்கிறோம், கடைப்பிடிக்கும் போது நமக்கு என்னவெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் ஏகாதசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது புராணங்கள் வழியாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏகாதசி பற்றி புராணங்கள் பல்வேறு கதைகளை சொல்லுது அப்படின்னே சொல்லலாம். அவற்றில் ஒன்று, புராணத்தில் முரண் என்றும் அசுரன் தேவர்களும் முனிவர்களும் மானிடர்களும் மிகுந்த தொல்லை அளித்து வந்ததால் இதனால் அவர்கள் அனைவரும் அசுரரை அழித்து தங்களை காக்குமாறு சிவபெருமான வேண்டாங்க. சிவபெருமான் அவர்கள்கிட்ட மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிடுமாறு சொல்றாராம். அதன்படி தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைகிறாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் காப்பதற்காக கூறி மகாவிஷ்ணு அசுரன் முரனோடு போர் புரிய தொடங்குறாரு. இருவருக்கும் இடையில நடைபெறக்கூடிய கடுமையான போர் ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்குதாம். இதனால மிகவும் களைப்படைந்த மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அந்த நேர தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த அசுரன் முரன் மகாவிஷ்ணுவை கொல்ல துணிந்தாராம். அப்போது அவரிடம் இருந்த சக்தியானது ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டிருக்கு. அந்த பெண்ணை அசுரன் முரண் நெருங்கிய வேளையில அவகிட்ட இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக மாற்றுது. மேலும் நித்திரையில இருந்து விழித்தெழுந்தத விழித்தெழுந்து நடந்ததை கண்ட மகாவிஷ்ணு அந்த சக்திக்கு ஏகாதசி அப்படின்னு பெயரை கொடுக்கிறாரு. ஏகாதசி என பெயரிட்டு உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளும் தருவேன் அப்படின்னு வரம் கொடுத்து தன்னுள்ள இருக்கக்கூடிய மீ தன்னுள்ள மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு புராணங்கள் வழியாக கதை சொல்றாங்க. ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி விழிப்புடன் இருந்து மகாவிஷ்ணுவின் அருளையும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண் விழித்து விரதம் கடைபிடித்தா அவரிடம் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நலமாக வாழ்வோம் என்பது ஐதீகம். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்படுது.
இத்தகைய வைகுண்ட ஏகாதசியை விட இந்த ஏகாதசி சிற சிறந்த விரதம் இல்லை என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சரி, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசிகள் வரும். அதாவது ஆண்டில் மொத்தம் இருபத்தி ஏழு ஏகாதசிகள் இருக்குது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு கதை இருக்குது. இவற்றில் மார்கழி வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கிறோம். அதனால தான் ஏகாதசி அன்று புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் கூறப்படுகிறது. சொர்க்க வாசல் என்று பரமபத வாசல் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. ஏகாதசி விரதம் இருக்க விரும்புகிறவங்க ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று ஒருவேளை உணவு மட்டும் உண்பது மிகவும் நல்லது. அடுத்த நாள் ஏகாதசி அன்னைக்கு முழு நாளும் விரதம் இருந்து விஷ்ணுவை நினைத்து தியானிக்கலாம். மகாவிஷ்ணு பெருமாளுடைய புகழ் பாடப்படக்கூடிய பிரபந்த பாடல்களை பாராயணம் செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து இறைவனை துதி செய்ய வேண்டும். பிறகு மறுநாள் காலை துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு பெருமாளின் நாமத்தை சொல்லியபடி துளசி தீர்த்தத்தை அருந்தி விரதத்தை முடித்துக்கலாம். தசமி, ஏகாதசி, துவாதசி ஆகிய மூன்று நாட்களும் விரதம் இருக்கிறவங்களுடைய சிந்தனையில இறைவனுடைய நினைப்பு மட்டுமே இருக்கணும். விரதம் இருக்கிறவங்க தங்களுடைய பணிகளை செய்யக்கூடிய வேலையை தவிர மற்ற நேரங்களில் இறைவனுடைய புகழை பாடியவாறே இருக்கிறது இன்னும் நல்லது. ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு நாம் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது அவர்கள் வீட்டில் இருந்தபடியே பகவானுடைய படத்திற்கு மலர்கள் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது. இந்த பக்தர்கள் இந்த வழிபாட்டின் மூலமாக தீராத நோய்களை கூட தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல செல்வங்களும் உண்டாகும். பகைவர்கள் அனைவரும் நண்பர்கள் ஆவாங்க. மேலும் முக்திக்கான வழியை அடைவாங்க என்று சொல்லலாம். அனைவரும் இதனால் ஏகாதசி விரதத்தை நாம் இருந்து பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக வாழ்க்கையில் ஏகாதசி விரதம் இருக்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஏகாதசியில் பிறந்தவங்களுடைய குணநலன் அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் மீது அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்களாம். தர்ம காரியங்கள் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இவர்கள் பொது நலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அழகான தோற்றம் கொண்டவர்களாகவும் எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடையக்கூடியவர்கள் இவர்களாகவும் ஏகாதசியில் பிறந்தவங்க இருப்பாங்களாம்.
அறிவாற்றல் உடையவர்கள், கௌரவ பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள், இவை யாவுமே பொது நலன்கள் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வாகனம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். இவை யாவும் பொது பலன்களே என்று சொல்லப்படுது. கற்பனை மிகுந்த பேச்சுக்களையும் செயல்பாடுகளையும் உடையவர்களாக இவர்கள் இருப்பார்களா. நெருக்கமானவர்களுக்கு மட்டும் உதவக்கூடிய குணம் கொண்டவர்கள் இவர்கள் பொது பலன்களே அப்படின்னு சொல்லப்படுது. மூல நட்சத்திரம் உள்ள நபரை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த ஏகாதசி பிறந்தவர்களுடைய குணநலன்களாகவும் அவர்களை பற்றியும் சொல்லப்படுது. பொதுவாகவே நாம் பெருமாளுடைய வழிபாடை மேற்கொள்ளும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மற்ற எல்லா நாட்கள்லையுமே மேற்கொள்ளலாம். அதிலும் குறிப்பிட்டு இது போன்ற நாட்களில் மேற்கொள்வது இன்னமும் சிறப்பாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஏகாதசி பற்றிய ரொம்ப நிறைய சிறப்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.